சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பலன்கள் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் கூடிய பலன்கள் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது சரிங்களா அந்த வகையில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி பொதுவாகவே கன்னி ராசி எதுலையுமே கவனமாக இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்தையும் என்ன பண்ணுவாங்க கவனமாக செயல்படுவாங்க புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க எந்த விஷயம் டப்பு புரிஞ்சுக்குவாங்க கற்பூர பத்தின்னு சொல்ல அது உங்களுக்கு தான் பிறந்தோம் யாரும் செய்ய முடியாத வேலையெல்லாம் அவங்க செய்வாங்க நுணுக்கமான அறிவு பெற்றவங்க முன்மறியோடு செயல்படுவாங்க இவங்க ஏன் சொல்கிறாங்க இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படி சிந்தி செயல்படக்கூடியவங்க தகவல் தொடர்புத்துறை அந்த தகவல் தொடர்பு துறை வந்து கட்டிக்காரவங்க எந்த விஷயத்த பரிமாறணும் எந்த விஷயம் சொல்லணும் எந்த விஷயத்தை நம்ம வந்து ரகசியமாக வச்சுக்கணும் அந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம செய்வாங்க அதே போல் அதிகமாக தொடர்பு சாதனங்கள் உபயோகப்படுத்துவாங்க லேப்டாப்பு கம்ப்யூட்டர் செல்ஃபோனு இந்த ஃபீல்டில் அதிகமாக இருப்பாங்க சிலவங்க பத்திரிக்கை தொழில் இருப்பாங்க சிலவங்க பேச்சு போட்டி இந்த மாதிரி தனி திறமைகள் உள்ளவங்களாக இருப்பாங்க சரிங்களா இந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசி அன்புகளுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஏழில் சுக்கரன் உச்சம் பெற்றுருக்கிறார் சூரியன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் புது நீசபாகமாக இருக்கிறார் ஆறில் சனி சேர்க்கை அதாவது கும்பத்தில் அதே போல் மேசில் குரு எட்டில் குரு இருக்கிறார் பொதுவாக ஏழாம் பாவம் வந்து என்னென்னா கலந்திரஸ்தானம் இப்போ கலத்திரஸ்தானத்துல போய் சுக்கரன் உச்சம் வருகிறார் அப்போ கலத்திர அதிபதி கலத்திரஸ்தானத்துல போய் உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த வாய்ப்புகள் அதிகமாக வருங்க இந்த கண்ணாசி அன்புகளுக்கு சரிங்களா திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக உங்களை தேடி வர தேடி வரும் ஆளம்பா பெண்ணும் பெண்ணும் மரம் வரும் பெண்ணாக இருந்தால் ஆணும் வர திருமண வயதில் உங்களுக்கு இல்லை காதல் எண்ணங்கள் அதிகமாகும் காதல் எண்ணங்கள் என்ன கை கூடுவோம் கண்டிப்பாக கை கூடும் காதல் திருமணங்கள் விருப்ப திருமணங்கள் அதிகமாக நடைபெறும் சரிங்களா அதே போல் ஏன்னா சுக்கரன் வச்சு போகும்போது கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் நிறைய அமைவாங்க பெண்கள் ஆதரவு கிடைக்கும் இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கு சாமே பெண்கள் வந்து தான் சேர்க்கலாமா இருக்குமா அப்படின்போது கண்டிப்பாக இந்த மாதம் சேர்க்கலாம் சேருவாங்க பெண்கள் மூலமாக தனவரவு அதிகமாக இருக்கும் பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாகவும் ஆணாக இருந்தால் பெண் மூலமாகவும் என்ன உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் அதே போதாக நீசப்பாக்க ராசயோகமாக இருக்கிறார் புது அதாவது மூலமாக அப்போது அது ஒரு ஸ்டார்டிங் ட்ரபுளாக இருக்கும் ஆனால் பின்கிழலாம் அதெல்லாம் பெரிய லாபத்தை இருக்கும் இப்போ ஒரு இடம் வரும் இப்போ ஒரு இடம் வாங்குற மாதிரி யோசிப்பீங்க இப்போ பக்கத்தில் ஒரு இடம் வருது லேண்ட் வருது பைபாஸ் பக்கத்தில் இருக்குது வாங்கி போ வாங்க ஒரு அஞ்சு லட்சம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க நீங்கள் நீங்கள் யோசிப்பீங்க வாங்க நம்ம காசு கையில் காசு இல்லையே எப்படி வாங்குறது தெரியலையே அப்படின்ட்டு ஆனால் அதை கஷ்டப்பட்டு வாங்கி போட்டிங்கன்னு வச்சிக்கலாம் பின்னாடி என்னது உங்களுக்கு பெரும் லாபத்தை இருக்கும் அதுதான் அதுதான் நீசப்பங்க ராஜீவ் செய்யக்கூடிய வேலை எந்த விஷயமும் தர்க்கத்தில் செய்யக்கூடியது எந்த விஷயத்துலையுமே போராடி செய்யக்கூடியது ஆரம்பத்தில் வந்து டபுள் பண்ணுற மாதிரி இருக்கும் ஆனால் பின்னாடி பெரிய லாபத்தை கொடுத்துருவா தான் நீ சமயம் அதனால சொல்கிறேன் இந்த கன்னியாசி பொருளுக்கும் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களை தேடி வருங்க கண்டிப்பாக வாங்கி போடுங்க மண் மன யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு எதிரி விலவுடைய தன்மை உண்டு யாரெல்லாம் உங்களை சண்டை செஞ்சுடா இருக்கான் சரிங்களா ஏன்னா சனி ஆட்சி ஆரில் சனி ஆட்சி ஆட்சிப்பிருக்கிறார் அப்போ அவர் ஆறில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக எதிரி விலவுடைய தன்மையை கொடுப்பார் அப்போ உங்களை யாரெல்லாம் யாரெல்லாம் வந்து உங்களை வந்து கவுக்கணும் உங்களை கெடுக்கணும் நீங்கள் உங்களை வளரக்கூடாது தொழிலாளர்கெல்லாம் உத்தியோகம் எதிரே விஷயத்தை உங்களை முடக்கிறாங்க உங்களை வந்து பிரஷர் வந்து விளையாடுவாங்க உங்களுக்கு வந்து அந்த தொல்லைகள் நீங்க எதிரி தொல்லைகள் நீங்கும் தேவையில்லாத பயங்கள் தேவையில்லாத மன உளைச்சல்கள் இதெல்லாம் நீங்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும் அதே மாதிரி எட்ல குரு இருக்கிறார் கண்டிப்பா திரியில் எட்டில் குரு பொழுது கண்டிப்பா ஆயில் தீர்க்கும் ஆயில் வந்து பிரச்சனை ஒன்றும் வராது அதே மருத்துவமனை செலவு அது இருந்தால் விடுபடக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும் சரியா லக்னாதிபதி நீசமாக நீச பங்க ஏதால சுக்கர மூலமாக அப்போ பணம் சார்ந்த கவலை இருக்கும் சரிங்க கன்னியாசி கண்டிப்பா சொல்றேன் பணங்கள் பணக்காசு விஷயத்தில் நிறைய பேருக்கு என்ன இருக்கும் பண மன கவலைகள் இருக்கும் இந்த மாதம் ஆனால் அந்த மாதம் நீங்கள் பயப்பட வேண்டாம் சரிங்களா ரெண்டு நாள் ஒரு கவலை தான் மூணு நாள் பணம் கிடச்சிரும் அப்போ ஒரு வண்டி வாடகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க வாங்க முடியுமா வாங்க முடியாத கையில் காசு கண்டிப்பாக வாங்க முடியும் சொல்லாதான் நீச பக்க ராஜயோகம் கண்டிப்பாக வாங்கிடுவீங்க ஏதோ வகையில் ஒரு பணம் கிடச்சிடும் உங்களுக்கு அது பெண்கள் மூலமாக இருக்கலாம் அரசு சார்ந்த விஷயத்தின் மூலமாக இருக்கலாம் தந்தை வழி மூலமாக இருக்கலாம் முன்பின் தெரியாத மூலமாக இருக்கலாம் இல்லை வேறு மதத்தவர் மூலமாக ஏதோ ஒரு மூலமாக உங்களுக்கு உதவி கிடைத்து நீ நினைத்தக்கூடிய காரியங்களை சாதிக்கக்கூடிய ஆற்றலை இந்த மதம் கிரகச்சியிருக்கை அதே ராகு சுக்கர நினைவு ஏ கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு கன்னியாசிமே யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் வந்து இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் ஒரு ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் சாமி கோயிலாக சுற்றுறேன் ஒரு ஒரு எவ்வளோ பரவாயில் பண்ணிவிட்டேன் என் மனசுலேயும் தம்பு இல்லை கையிலையும் காசு இல்லை சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி உங்களுக்கு குழந்தை பாய்ச்சி கன்னியாசிக்கிற முடிவ உண்டு அதே இந்த ஒரு குறிப்பானு சொல்கிறேன் நட்சத்திரப்பெல்லாம் அடுத்து போட போகிறோம் ஒரு நட்சத்திர பற்றி சொல்கிறேன் அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்களா யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க அஸ்த நட்சத்திரத்தில் வந்து எப்பவுமே குழந்தை பாக்கியது இல்லாமல் இருக்கும் அது யாராக இருந்தாலும் சரி எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களாம் நினைக்கிற வரைக்கும் என்ன உனக்கு குழந்தை பாக்கியம் இருந்து கொண்டே இருக்கும் சரிங்களா அந்த விதி விலக்கு சரிங்களா அந்த அஸ்த நட்சத்திரம் வந்து எப்பவுமே குழந்தை பாக்கியும் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி இந்த கன்னிராசியில் உள்ளவங்களுக்கு சரிங்களா இப்போ குழந்தை பார்த்து கிடையக்கூடிய வாய்ப்பினை அதிகமாக பெற்றுத்தரும் இந்த மாதம் அதை பயன்படுத்திக்கோங்க அதே போல் ஆறில் சனி இருக்காங்க கட்டணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும் ஒரு இடம் பத்திரம் பண்ணிருப்பதோ இடம் வாங்கி விற்கிறதோ ஏதோ ஒரு வகையில் வந்து கண்டிப்பாக அதே போல் திருமணம் ஆகாத ஆண் பண்ணியானது திருமணம் சார்ந்த விஷயங்கள் முன்னெடுப்பு வரும் அதே போல் எட்டில் கூறு இருக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் இல்லாமல் கண்டிப்பாக உண்டு கண்டிப்பாக உயிர் சொத்துக்கள் வந்து உங்கள் பங்கு பிரிவினை பாக பிரிவுலாம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க அதனால் இந்த மாதம் இந்த அனைத்து விஷயத்துலையுமே உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு தளர்வு கண்டிப்பாக இருக்கும் அதே போல் அனைத்து ஆன்மீக அன்பு அனைவருமே வந்து உங்களுடைய ஜாதரை போய் ஆலோசனை பெறுறீங்க தொடர்ச்சியாக ஆதரவு அனைத்து ஆன்மீக அன்புகளுக்குமே நன்றியை சொல்லி இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கும் இந்த மாதம் வந்து ஒரு அருமையான ஒரு பொற்கால மாதமாக இருக்கும் பணம் சேமக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் போட்டி அதாவது தொழில் போட்டிகள் செய்யக்கூடிய மாதமாக இருக்கும் சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பினை பெற்று தோறும் பிசினஸ் பாட்டர்ஸ் அமைவாங்க பிரான்சுகள் ரெண்டு ரெண்டு பிரான்ச்சு உருவாக்க இருக்கும் அதே போல் தொழிலில் இருந்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் யோகமான ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக அமைந்தே தீரும்